வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குரு குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சந்திரம் எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார இனத்தத்து வருஷ பாடல் ஆயிரத்தி நூற்றி பத்து பக்கமுற நேரான என துவங்கும் பொதுப்பாடல்களை இசைவடித்து பழனியாண்டன் திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தத்ததனத்தானான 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 தனதான பக்கம் உற நேரான மக்களுடனே மாதர் பக்தியுடன் மேல் மூடி இனிதான இனிதான பட்டினுடனே மாலை இட்டு நெடிதோர் பாடை பற்றி அணை ஓர் கூவி அலை நீரில் அலை நீரில் புக்கு முழுகானீடு துக்கம் அது போய் வேறு பொன் தீ இடவே ஆவி பிரியாமுன் ஆவி பிரியாமுன் பொற்கழலை நாள்தோறும் பொற்கழலை நாள்தோறும் உள்பரிவினால் ஓதும் புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே முருகா. பக்கம் உற நேரான பக்கம் உற நேரான மக்களுடனே மாதர் பக்தியுடன் மேல் மூடி இனிதான இனிதான பட்டினுடனே மாலை இட்டு நெடிதோர் பாடை பற்றி அணை ஓர் கூடி அலை நீரில் அலை நீரில் புக்கு முழுகானீடு துக்கம் அது போய் வேறு பொன் தீயிடவே ஆவி பிரியாமுன் ஆவி பிரியாமுன் பொற்கழலை நாள்தோறும் உள்பரிவினால் ஓதும் புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே முருகா. இக்கண் உகவே நாடும் முக்கண்ணர் மகாதேவர் எப்போருள்ளும் ஆம் ஈசர் பெருவாழ்வே. எட்ட அரிதோர் வேலை வற்ற முத்து சூர்மாள எட்டி எதிரே ஏறும் இகல்வேலா மக்களோடு வான்னாடர் திக்கில் முனிவோர் சூழ மத்த மயில் மீதேறி வருவோனே. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே.
முருகா. இக்கண் உகவே நாடும் முக்கண்ணர் மகாதேவர் எப்போருளும் ஆம் ஈசர் பெருவாழ்வே. எட்ட அரிதோர் வேலை வற்ற முது சூர்மாள எட்டி எதிரே ஏறும் இகல்வேலா மக்களோடு வான்னாடர் திக்கில் முனிவோர் சூழ மத்த மயில் மீதேறி வருவோனே. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்த படி மாறாத பெருமாளே முருகா. அலை நீரில் புக்கு முழுகானீடு துக்கம் அது போய் வேறு பொன் தீயிடவே ஆவி பிரியாமுன் ஆவி பிரியாமுன் பொற்கழலை நாள்தோறும் உள்பரிவினால் ஓதும் புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே முருகா. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. பொற்கழலை நாள்தோறும் ஆவி பிரியாமுன் பொற்கழலை நாள்தோறும் உட்பரிவினால் ஓது புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாயே முருகா. முருகா, அலநீரில் புக்கு முழுகா நீடு துக்கம் அதுபோய் வேறு பொன் தீடவே ஆவி பிரியாமுன் பொற்கழலை பொன்கழலை நாள்தோறும் முள்பரிவினால் ஓதும் புத்தி நெடிதாம் வாழ்வு புரிவாய முருகா. இக்கனுட உகவே நாடும் முக்கண்ணர் மகாதேவர் எப்பொழுதுமாம் ஈசர் பெருவாழ்வே. எட்ட அரிது ஓர் வேலை வற்ற முதுசூர் மாள எட்டி எதிரே ஏறும் இகழ்வேலா மக்களோடு வான் நாடர் திக்கில் முனிவோர் சூழ மத்த மயில் மீது ஏறி வருவோனே. வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுர ஆண்டவர் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருப்பாதங்களை சமர்ப்பணம். முருகா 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 முருகா.